நாம் இன்று பகுடிவதை பற்றிய சட்டத்தை பார்க்க இருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டிலே ஆண்டிலே கல்வி நிறுவனங்களில் பகுடிவதையையும் ஏனைய வன்முறைகளையும் இல்லாது ஒழிப்பதற்கென்று சொல்லி ஒரு சட்டம் ஆக்கப்பட்டது. இந்த சட்டத்துக்கு கீழே இந்த பகுடிவதை என்பது ஒரு குற்றத்தவறாக உள்ளடக்கப்பட்டுள்ளது. இங்கே இந்த பகுடிவதை என்று நாங்கள் சொல்கின்ற பொழுது அது உடல் ரீதியாக பாதிக்கின்ற ஒன்றாக இருக்கலாம் அல்லது உள ரீதியாக பாதிக்கின்ற ஒன்றாக இருக்கலாம். ஏதேனும் ஒரு கல்வி நிறுவனத்துக்கு உள்ளே அல்லது அந்த கல்வி நிறுவனத்துக்கு வெளியே கூட சில வேளைகள் சில வேளைகளில் மாணவர்களுடைய விடுதிகளில் இது புரியப்படலாம். சில வேளைகளில் அவர்கள் தங்கியிருக்கின்ற தனிப்பட்ட பிரத்யேக அறைகளில் கூட புரியப்படலாம். எங்கேனும் ஏதாவது ஒரு இடத்துல இது புரியப்பட்டாலும் இந்த சட்டத்துக்கு கீழே அந்த பகுடிவதையை புரிந்தவருக்கு எதிராக குற்றத்தவறு என்ற அடிப்படையில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட முடியும். ஆக இந்த சட்டம் என்ன சொல்கிறது என்று சொன்னால் பகுடிவதை ஒரு குற்றத்தவறு என்று சொல்கிறது. இந்த பகுடிவதையை புரிகின்ற ஒருவருக்கு ரெண்டு வருடங்கள் வரையிலான கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படலாம். அதைவிட அவருக்கு அவர் பாதிக்கப்பட்டவருக்கு இழப்பீடு வழங்குமாறும் கட்டளை இடப்படலாம். சில வேளைகளில் இந்த பகுடிவதை புரியப்படுகின்ற பொழுது பாரதூரமான காயங்கள் ஏற்படலாம் அல்லது பாலியல் தொந்தரவு கூட இந்த பகுடிவதையின் ஒரு அம்சமாக இருக்கலாம். அவ்வாறான சூழ்நிலையிலே இது ஒரு பாரதூரமான குற்றமாக பார்க்கப்படுகிறது. அவ்வாறான குற்றத்தவறை புரிகின்ற ஒருவருக்கு, அதாவது பகுடிவதையின் போது பாரதூரமான காயங்கள் ஏற்பட்டால் அல்லது அது பாலியல் சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு தவறாக இருக்கின்ற பொழுது அந்த இடத்துல வந்து அவர் அந்த குற்றத்தவறை புரிந்தது எண்பிக்கப்படுகின்ற பொழுது அவருக்கு ரெண்டு வருடங்களிலிருந்து பத்து வருடங்கள் வரையிலான மறியல் தண்டனை கூட விதிக்கப்படலாம். அது மாத்திரமல்ல, பாதிக்கப்பட்டவருக்கு இழப்பீடு வழங்கப்படலாம். இதற்கு மேலதிகமாக பல்கலைக்கழக நிர்வாகம் கூட அந்த மாணவரை பல்கலைக்கழகத்திலிருந்து இடைநிறுத்தி வைக்கலாம். சில வேளைகளில் பாரதூரமான ஒன்றாக இருக்கின்ற பொழுது பல்கலைக்கழகத்தை விட்டு அல்லது அந்த கல்வி நிறுவனத்தை விட்டு விலக்கவும் முடியும்.